சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனல் மூலமாக நம்ம T N Arts T R B two thousand twenty four இங்கிலீஷ்க்கான coaching class நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கான வீடியோக்கான இந்த கூகுள் ஃபார்முக்கான லிங்க்கு கீழே இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற டீட்டெயில் பொறுத்தளவு உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் T N SET two thousand twenty four கிளாஸ்க்கும் வந்து இங்கிலீஷ் மேஜருக்கு நம்ம கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். டிஎன் செட் டிஆர்பி இங்கிலீஷ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மேஜருக்கு நம்ம கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ பேக்கேஜாக வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கூகுள் ஃபார்ம் இருக்குது. அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து மெயில்லையே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம். இப்போ இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான சிலபஸ்க்கு வந்து இதில் இந்த குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோவில் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம part one போட்டிருந்தோம். அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணி வச்சுருந்தோம். அதோட பார்ட் டூ வீடியோ தான் இது. ஸோ அந்த போன வீடியோவில் நம்ம எதில் விட்டுருந்தோங்கிறது வந்து எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஏற்கனவே இந்த உள்ள வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு அதுவும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா S S L C, H S C, diploma, U G, P G, integrated programme, MPhil. So இதில் எந்த இதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுதோ அதை எல்லாமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் இப்போ உங்களோட எக்ஸாமுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு என்ன நீங்கள் எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பர், ஸோ எஸ்எஸ்எல்சியோட மார்க் ஷீட் சர்டிஃபிகேட் நம்பர் அதில் கொடுத்துருக்கணுங்க. அந்த நம்பரை நீங்கள் இதில் டைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் mode of study, mode of study வந்து ரெகுலர் இருந்துச்சுன்னா ரெகுலர்னு போடணும். அதில் ஆப்ஷன் என்ன வேணும் ஒன்று நீங்கள் ட்ராப் டவுன் பாக்ஸை கிளிக் பண்ணாலே வரும். அப்புறம் name of the school institution இதை நீங்கள் டைப் பண்ணணும். நேம் ஆஃப் the board, போர்டையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வரிசை என்ன போர்டுன்னு வரும். தமிழ்நாடு ஸ்டேட் போர்டாக இருந்தால் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு. உங்களோட பார்ட் ஒன் லாங்குவேஜ் தமிழா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. தமிழ்ங்கிறதுனா ஸ்டடி தமிழ் அப்படின்னு போடலாம். Month and year of passing உங்களோட மார்க் ஷீட்டில் டென்த்து மார்க் ஷீட்லேயே இருக்கும். அதை வந்து நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி இந்த வருஷம் மந்த்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கோங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா percentage of marks and grade, இது ரெண்டையும் வந்து கரெக்டாக அதில் போட்டுட்டு இப்போ அடுத்தது அடுத்தது நம்ம எஸ்எல்சிக்கு அப்புறம் ஹெச்எஸ்சி ஸ்கோ டென்த்து டுவெல்த்தை கிளிக் பண்ணியிருந்தோம். டுவெல்த்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதே தான் மார்க் ஷீட் நம்பர் அது கேட்பாங்க, மோட் ஆஃப் ஸ்டடி கேட்பாங்க, நேம் ஆஃப் the institution கேட்பாங்க, எந்த போர்டில் படிச்சிங்க கேட்பாங்க, பார்ட் ஒன் தமிழ் அதில் படிச்சிங்களான்னு கேட்பாங்க. அடுத்தது month and year of passing, அப்புறம் பீரியட் ஆஃப் ஸ்டடி, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் நீங்கள் அதை படிச்சிங்க அப்படிங்கிறத சொல்லணும். இது வந்து டுவெல்த்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி. யூஜி டிகிரியில் பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் அப்லோடிங் டாக்குமெண்ட் அப்படின்னா நம்ம என்ன டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறோம்னா டிகிரி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நம்ம கிளிக் பண்ணிக்கணும். So certificate number, name of the degree, அது என்ன டிகிரிங்கிறத நீங்கள் ட்ராப் டவுன் பாக்ஸில் கிளிக் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா name of the major subject, உங்களோட மேஜருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் name of the college institution இல்லை யூனிவர்சிட்டி. ஸோ முதல்ல எந்த நீங்கள் காலேஜில் படிச்சிருந்தீங்கன்னா காலேஜை போட்டுடணும். அதுக்கடுத்தது வந்து நேம் ஆஃப் the university அஃபிலியேஷனுங்கிறது அதையும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம்.
யூஜிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜி சேம் சிமிலர் தான். Certification number, name of the degree, name of the major subject, name of the college இல்லை institution, university, name of the affiliation யூனிவர்சிட்டின்னு கொடுத்துடலாம். அப்புறம் அந்த institution U G C university recognised by யூஜிசியா அப்படின்னு கேட்பாங்க. இதில் ஆம்னு கொடுக்கணும். மேக்ஸிமம் வந்து ஆம்லாம் இருக்கும். அப்புறம் எம்ஃபில் எம்ஃபில் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா மேலே கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கே இந்த கேள்வி கேட்கும். டிகிரி சர்டிஃபிகேட்னு கொடுத்து நே certificate number, name of the college, institution, யூனிவர்சிட்டிங்கிறத கொடுத்துட்டு அப்புறம் name of the affiliation, affiliating university. So இதெல்லாம் வந்து is the institution வந்து ரெக்கக்னைஸ்டு யூஜிசியால் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா ஆமாம் கொடுத்தோணும். அப்புறம் வந்து நேம் ஆஃப் the major, என்ன மேஜருங்கிறத கொடுத்தோணும். மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங்கிறது சர்டிஃபிகேட்டில் உள்ளது மாதிரி எந்த மந்த்து எந்த இயர் அப்படிங்கிறத இதில் நீங்கள் கொடுத்துடணும். எம்ஃபில் முடிஞ்சு போச்சு. இந்த பிஹெச்டி டிகிரி டேரெக்டாக நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஹெச்டி வந்து ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே நிறைய ப்ரொ ஆர்டினன்ஸு, லா இதெல்லாம் ரெகுலேஷன்லாம் கொடுத்ததுனால பிஹெச்டி வந்து அதில் வந்து நெட் செட் எக்ஸம்டட் கொடுத்துருக்காங்கன்னு ஏற்கனவே உள்ள பழைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு உள்ளதை ப்ரா ப்ரையாரிட்டியை இதில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி டிகிரி கேண்டிடேட் வந்து நீங்கள் ரெகுலர் மோடில் பண்ணியிருக்கணும். பிஹெச்டி தீசிஸ் ரெண்டு பேரால் எக்ஸ்டர்னல் எக்ஸாமினராக பண்ணியிருக்கணும். அது மாதிரி பிஹெச்டி ஓப்பன் வைவா வாய்ஸ் வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ரெண்டு ரிசர்ச் பேப்பர் உங்கள் பிஹெச்டி ஒர்க் அப்போ வந்து ரெஃப்ரீட் ஜேர்னலில் அதில் ஒன்றாவது அட்லீஸ்ட் ரெஃப்ரீட் ஜேர்னலில் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் கேண்டிடேட் வந்து நீங்கள் வந்து யூஜிசி, ஐஎஸ்எஸ், சிஎஸ்ஆர் சிமிலர் ஏஜென்சியில் மூலமாக ஏதாவது கான்ஃபரன்ஸில் ரெண்டு பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணியிருக்கணும், ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, இதில் ரெகுலர் மோட் அப்படின்னா எல்லாருமே வந்து ஃபுல் டைம் ப பிஹெச்டி தான் சொல்கிறாங்க. இல்லை, பார்ட் டைமும் வந்து ரெகுலர் மோடில் தான் வரும். ஸோ இதில் வந்து எதுதான் மென்ஷனா கரஸ்பாண்டன்ஸ் கிடையாது, டிஸ்டன்ஸில் நீங்கள் படிக்க முடியாது, அதுங்க அதுங்கிறதுனால தான். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா nature of uploading document, degree certificate, பிஹெச்டிக்கான degree certificate, அடுத்து சர்டிஃபிகேட்ஸ் நம்பர், அடுத்தது நேம் ஆஃப் the college. அடுத்தது இந்த பிஹெச்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the application யூனிவர்சிட்டிங்கிறதையும் கேட்டிருப்பாங்க. ஆஸ் யூஸ்வலாக மேலே உள்ளதெல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டியூஷன் யூஜிசியால் ரெகனைஸ் பண்ணியிருக்கா, ஆமாம் ஆமாம். Name of the main major என்ன, மெயின் மேஜரை நம்ம போட்டுருவோம். நேம் ஆஃப் the domain, அதில் வந்து உங்களோட சப்ஜெக்ட், உங்களோட மெயின் சப்ஜெக்ட் இப்போ வந்து இங்கிலீஷாக இருக்குது, இல்லை காமர்ஸாக இருக்குது, இல்லை தமிழாக இருக்குன்னா அதை நீங்கள் போட்டு அந்த நேம் ஆஃப் the domain அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ஸ்பெஷலைசேஷன் தான் கேட்பாங்க. ஸோ ஏரியா ஆஃப் ஸ்பெஷலைசேஷனுங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ்னு இருக்குங்கன்னு வச்சுக்கலாம். இங்கிலீஷ்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ்க்கு நம்ம கிளிக் பண்ணோன்னா இஎல்டி இருக்குது, ட்ரான்ஸ்லேஷன் இருக்குது, கம்பேரிட்டிவ் ஸ்டடி இருக்குது, லிட்ரரி தியரி இருக்குது, அப்புறம் அமெரிக்கன் லிட்ரேச்சர் இருக்குது, இந்தியன் ரைட்டிங் இங்கிலீஷ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் வெரைட்டியாக விஷயத்தை நீங்கள் இதில் டொமைனாக நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரிசர்ச் டைட்டில் என்னங்கிறத நீங்கள் போட்டுக்கணும். அப்புறம் month and year of passing, உங்களோட டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்லையும் உங்களோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்லையும் இது ரெண்டுமே இருக்கும். இதை நீங்கள் டேரெக்டாக போட்டுக்கலாம். அப்புறம் பீரியட் ஆஃப் ஸ்டடி, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் படிச்சிங்கிறதையும் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் ஸ்டடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் டைமும் அந்த பார்ட் டைம்ங்கிறத பார்ட் டைம் கிளிக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் மறுபடியுமே வந்து ஒரு இது கிளிக் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த மோட் ஆஃப் ஸ்டடியை கிளிக் பண்ணாலே ரெண்டே ஆப்ஷன் தான் வரும். ஒன்று பார்ட் டைம், ஒன்று ஃபுல் டைம். ஸோ இது மட்டுமே வர்றதுனால நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலான்னா அதில் ஃபால் பார்ட் டைம் என்ன, ஃபுல் டைம் என்னங்கிறதுல இருந்து வந்து நீங்கள் ஃபுல் டைம் வந்தால் ஃபுல் டைம், பார்ட் டைம் வந்தால் பார்ட் டைம் நீங்கள் டேரெக்டாக கொடுத்துர்லாம். இதை கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தது நெட்டு. ஸோ நெட்டு கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா நெட்டுக்கான டீட்டெயில் கொடுக்கணும். செட்டு கிளியர் பண்ணிங்கன்னா செட்டுக்கான டீட்டெயில் கொடுக்கணும். ஸ்லெட்டுன்னு பழைய ஃபார்மேட்டில் ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு இருக்கிறத பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள டீட்டெயில் நீங்கள் கிளிக் பண்ண ஸ்லெட்டாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொடுக்கணும். ஸோ நெட்டு நீங்கள் இங்கே கிளிக் பண்ணதுனால நெ சர்டிஃபிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் name of the major subject, என்ன மேஜர், அப்புறம் month and year of passing அந்த சர்டிஃபிகேட்லேயே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஐ சர்டிஃபை that மேலே கொடுத்த இது எல்லாமே கரெக்டு தான், நான் கேர்ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை பண்ணுறேன். I am aware of that it is my என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டைப்போகிராஃபிக்கல் எரர் எல்லாமே நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ இப்போ மறுபடியும் நம்ம special category education, medium of instruction, teaching experience, examination particulars, employment detail, இதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம இப்போ பண்ணணும். ஸோ இப்போ எஜுகேஷன் டீட்டெயில்ஸுங்கிறத நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது டைரெக்டாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ you claim reservation வந்து நீங்கள் person studied in the prescribed qualification Tamil medium பிஎஸ்டிஎம்மை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ இதில் வந்து பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு மேலே கொடுக்கப்பட்ட அனைத்துமே வந்து உண்மையானதுக்கு இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஃபர்னிஷ் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்தாலே போதுமானது. சப்போஸ் வந்து நீங்கள் பிஎஸ்டிஎம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே நீங்கள் ஃபார்மேட் கொடுக்கணும். ஸோ இதுதான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இது பிஎஸ்டிஎம்க்கு தனியாகவே நம்ம ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நம்ம ஒன்று போடுறோம், அதை நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம ரெகுலராக கொடுக்குற வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு அடுத்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் போகிறோம். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க அப்ளிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ஏற்கனவே கெஸ்ட் லெக்சரரா அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ இவ இந்த டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா only guest lecture work, working in teaching experience, government arts and science college, college of education, government arts of government colleges of எஜுகேஷனுங்கிறது இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கெஸ்ட் லெக்சர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத ஆம்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணுற மாதிரி, இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சதுனால இப்படி இருக்குது. Teaching experience, guest lectures experience மட்டும்தான் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே நீங்கள் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ட்ராபேக் இப்படி ஒன்று இருக்கும். ஒன் பை ஒன்னாக நீங்கள் எந்த காலேஜ் அப்படிங்கிறத இதில் கிளிக் பண்ணி எல்லா காலேஜும் இதில் இருக்கும். அந்த காலேஜில் நீங்கள் எந்த கவர்மெண்ட் காலேஜில் வேலை பார்க்குறீங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். அடுத்தது email I D of the government college. So அந்த காலேஜோட இமெயில் ஐடிங்கிறத இங்கே கொடுத்துடணும். டீச்சிங் லெவல் யூஜி லெவலாக பிஜி லெவலான்னு இருக்கும். இது வந்து போத்துன்னு அதில் இருக்காது போல். ஸோ உடனே யூஜியா பிஜியான்னு கொடுத்துடணும். சப்ஜெக்ட் டாட் அப்படின்னா என்னென்ன சப்ஜெக்ட் நீங்கள் எடுப்பீங்க, என்ன சப்ஜெக்ட் எடுப்பீங்க.
இதை கொடுத்துடணும். Number of periods per week, so பதினாறு மணி நேரம் அப்படிங்கிறது தான் ஸ்டாண்டர்ட் டைமிங்கு. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அகடமிக் இயர் ஃப்ரம் டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரம் டூ அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதான் முதல்ல சொன்னேனே, க காலேஜஸை கிளிக் பண்ணால் ஒவ்வொரு காலேஜஸ் குயிக்காக வரும். அதில் எந்த காலேஜுங்கிறத நீங்கள் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு அகடமிக் இயருக்கும் நீங்கள் இதை செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட்டுங்கிறத வந்து நீங்கள் ச அதையும் வந்து இப்படி இண்டிவிஜுவலாக கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பீரியட் ஆஃப் சர்வீஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அகடமிக் இயர் அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அப்படின்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் பதினஞ்சு பதினாறு, பதிமூணு பதினாலு அப்படின்னா பதிமூணு பதினாலுனா பீரியட் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா அகடமிக் இயர் இங்கே வந்து ஜூனில் ஆரம்பித்து மேலே முடியும். ஸோ ஜூன்லேருந்து மேலே ஆரம்பிக்கிறதுங்கிறது அகடமிக் இயர். ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூனில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினாலு மேலே முடியும் அப்படிங்கிறது மேலே போட்டு கீழே பீரியட் ஆஃப் சர்வீஸ்ன்னு போடும்போது அந்த வருஷத்தில் நீங்கள் எந்த வருஷத்தில் ஜாயின் பண்ணீங்க, எது வரைக்கும் முடிச்சிங்கிறத இதில் கொடுத்துட்டு சேவ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு கொடுத்துடணும். இது ஒரு அகடமிக் இருக்குது. மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணணும்னா இப்படி தான் மறுபடியும் எந்த காலேஜு, எந்த இமெயில் ஐடி எல்லாமே போட்டு மறுபடியும் நீங்கள் இந்த டீட்டெயிலை கீழே இருக்கிறத வரிசையாக கொடுக்கணும். ஸோ மறுபடியும் நீங்கள் கொடுத்து ஒவ்வொரு தடவையும் கொடுத்துட்டு சேவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு கொடுத்தா மட்டும்தான் ஒன் பை ஒன்னாக இது மாதிரி ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆக ஆட் பண்ணால் தான் வந்து இப்படி வந்து லிஸ்ட் பண்ண முடியும். One two three four five சிக்ஸ்னு ஒன்று ஒன்றா அதில் லிஸ்ட் பண்ணும். அப்போ தான் நீங்கள் இதை முழுக்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகிறதுனால ஏற்கனவே ஒரு வீடியோ பார்ட் ஒன்னாக போட்டிருக்கோம். இது part two, part three video அடுத்ததாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதையும் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது C S Pon Karthikeyan channel. Thank you so much for வாட்சிங் this video. Part three video இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஆகும். Thank you.